அவர் விருப்பம் நீங்க அது அவர் விருப்பம் நீங்க அதை போய் பேசிட்டு கூடாது நீங்க அது அதையே பேசிக்கிறீங்க நான் அதை அறிவு இருக்கிறேன் அதை பேசுறத அறிவு இருக்கிறேன் அதை தாண்டி அரசியல் இருக்கீங்க அது இல்ல நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட பத்தி இது இவ்வளவு பேர் இவ்வளவு காலம் யாரா பேசிட்டு இருந்தீங்களா ஒரு அரச படுகொலை அது அது மக்களின் புரட்சி அதை சுட்டு அடக்கி ஒடுக்குனீங்க அன்னைக்கு அந்த அரசு பொறுப்பெடுத்தா போய் பார்த்து எல்லாரும் அதுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தீங்களா வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்களா உங்க குடும்பத்துல இருக்க பிள்ளைகள்லாம் படிக்க பண்ணுவீங்களா நாட்டை ஆட்சி எதை நோக்கி நடத்துறீங்க நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு சத்தவன் கொலப்படுத்தி சத்தான் அவனுக்கு போய் காசை கொடுக்க ஊக்கப்படுத்தி உன் பிள்ளைல நான் படிக்க வைக்கிறேன் உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னா நாட்டு பாதுகாப்பு எல்லை நின்று செத்து வந்தால அவனுக்கு போய் இப்படி பார்த்தியா பணம் கொடுத்தியா அவன் குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தர் வேலை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னியா அப்புறம் ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசல சித்தத்துக்கு இவ்வளவு முப்பத்தி லட்சம் கொடுக்குற வேலை கொடுக்குறேன்ற மாசம் ஐயாயிரம் கொடுக்குறேன்ற ஒன்ற மாசமா பேசிக்கப்பா விவசாய வீதியில் விளைய வச்சு அந்த நெல்லெல்லாம் வீணாகதான் அவன் பசிக்க கொண்டு வந்தாங்க ஊராரின் பசிக்கு தானே உழைச்சு கொண்டாந்தான் அதை பத்தி கவலைப்பட மாட்டான் பேசவே மாட்டான்